வணக்கம், இது உங்க Tamil Trends. விஜயை பிரிந்து சென்றாரா சங்கீதா? பத்திரிகையாளர் அளித்த பரபரப்பு பேட்டி, சோகத்தில் ரசிகர்கள். விஜயின் நடிப்பில் கடைசியாக கோட் திரைப்படம் வெளியானது. அந்த படம் சுமாரான வரவேற்பை பெற்றது. இப்பொழுது அவர் ஹெச் வினோத் இயக்கத்தில் தளபதி 69 படத்தில் நடித்து வருகிறார். இந்த படம்தான் அவரது கடைசி படம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் அவர் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி முழுக்க முழுக்க அரசியலில் கவனம் செலுத்த ஆரம்பித்திருக்கிறார். இந்த நிலையில் சமீப காலமாகவே விஜய் திரிஷா குறித்த கிசுகிசுக்கள் வைரலாகி வருகிறது. விஜயின் பிறந்தநாள் அன்று லிப்டில் எடுத்த புகைப்படத்தை திரிஷா பகிர்ந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. தொடர்ந்து லியோ படத்தில் இடம்பெற்ற முத்த காட்சி, கீர்த்தி சுரேஷின் திருமணத்திற்கு விஜயும் திரிஷாவும் தனியார் ஜெட் விமானத்தில் ஒன்றாக கோவா சென்றது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் லியோ படத்தின் ஷூட்டிங் சமயத்தில் விஜயுடன் திரிஷா எடுத்துக்கொண்ட புகைப்படத்தின் கீழே பல விதமான கமெண்ட்டுகளை பகிர்ந்தனர். அதில் ஒருவர், நீங்கள் போஸ்ட் போடுறீங்க, ரசிகர்கள் வதந்திகளை கிளப்பி விடுகிறார்கள், ப்ளீஸ் நீங்கள் விஜயிடமிருந்து கொஞ்சம் தள்ளி இருந்தால் நல்லது, புரிந்து கொள்ளுங்கள், நீங்களும் ஒரு பெண்தானே என்று பதிவிட்டு இருந்தார். மேலும் சங்கீதா அன்னிக்கு நியாயம் வேண்டும் என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆனது. அந்த வகையில் பிரபல பத்திரிகையாளர் சேகுவாரா தனியார் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டி ஒன்று தற்போது வைரலாகி வருகிறது. அதில் அவர் கூறுகையில், கீர்த்தி சுரேஷின் திருமணத்திற்கு 6 பேர் உள்ள விமானத்தில் சென்றார்கள். அதில் விஜயும் திரிஷா மட்டும் காரில் சென்றார்கள். இதுதான் உண்மையான விஷயம். சங்கீதாவிற்கு நடக்கும் அநியாயம் இதுதான். மேலும் இதனால்தான் விஜயின் பையன் வீட்டை விட்டு வெளியே சென்றான். அப்பாவை பார்க்க நிறைய நடிகைகள் வராங்க இருக்காங்க, இதை பார்க்க முடியல என்று கூறி விஜயின் மகன் வீட்டை விட்டு வெளியே சென்றதாக அவர் கூறினார். அதே போல சங்கீதாவும் விஜயை பிரிந்து லண்டனில் வாழ்ந்து வருகிறார் என்று அவர் கூறியுள்ளார். இவரது இந்த பேட்டி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.